ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அனலில் வீழ்ந்த மலர் நாவல் பகுதி பதினாறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவு அனல்வேந்தன் வீடு திரும்பும் போது ஒரு மணி ஆகிவிட்டது. பார்ட்டியில் லேசாக மது அருந்த வேண்டிய கட்டாயம். ஆனால் அளவுக்கு அதிகமாக குடிக்கவில்லை. அறைக்கு வந்தவன் மலர் ஆழ்ந்து உறங்குவதைக் கண்டு கதவை சத்தம் இல்லாமல் சாத்தி தாழிடும் போது அந்த லேசான சத்தத்தில் கூட அவள் உறக்கம் கலைந்து போனது. விழிகளை திறந்து பார்த்தவள் அனல்வேந்தனை கண்டதும் சட்டென்று விழிகளை மூடிக்கொண்டாள். நேராக குளியலறைக்கு சென்றவன் திரும்பி வரும் வரை அவள் மனம் தவித்துக் கொண்டிருந்தது. ஏனென்று தெரியவில்லை. அவனோடு நெருக்கம் காட்ட பயமும் தயக்கமும் இருந்தாலும் இன்று அவனது வருடலுக்காக அவள் உடல் ஏங்குகிறது. ருசி கண்ட பூனை அல்லவா? அவனது தீண்டல்களின் சுகத்தை அனுபவித்தவளின் உடல் அந்த தீண்டலை இப்போது விரும்புகிறது. அவன் மீது கோபமாக தான் இருக்கிறாள். அவனை பொருட்படுத்தவே கூடாது என்று அவள் மனம் நினைக்கவே செய்கிறது. ஆனால் அப்படி நினைத்த மறுகணம் முதல் அவனுக்காக ஏங்கியும் தவிக்கிறது. இது என்ன விந்தை? தவறு செய்தது நான் அல்லவா? அவனை தள்ளி வைத்துவிட்டு தன்னை விசாரிக்கவில்லை என்று நினைப்பதில் என்ன நியாயம்? மனம் அப்படியும் கேள்வி கேட்கிறது. ஆழ்ந்து உறங்குவது போல் பாசாங்கு செய்யும் போதும் தன்னிடம் அவனை ஈர்க்க வேண்டும் என்பதற்காகவே தன் மேனி அழகு மொத்தமாக தெரியும் விதம் படுத்திருக்கிறாள். உண்மையிலேயே அவள் அழகு அவனை கவர்ந்திழுக்கவே செய்தது. அவளுக்கு தன்னை பிடித்திருக்கிறது என்று அறிந்த பிறகு அவன் எதற்காக தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி விலகி இருக்க வேண்டும்? அவளை நோக்கி அவன் வர அவளது பாதி திறந்த விழிகள் அதை காண அவள் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டது. அவளை நெருங்கி விட்டவன் அவள் உடை கூட மாற்றாமல் படுத்திருப்பதைக் கண்டு, வந்ததும் அப்படியே படுத்துட்டா போல இருக்கு என்று முணுமுணுத்தபடியே அவள் அருகில் படுக்கையில் மெல்ல சாய்ந்தான். மூடி கிடக்கும் அவளது விழிகளின் அழகையும் அவள் முகத்தின் அழகையும் அவள் உடலின் அழகையும் அவன் ரசிக்கும் போது அந்த இரவின் அமைதியில் அவள் இதயம் வேகமாக அடிக்கும் ஓசை அவன் செவியை எட்டியது. அவள் உறங்கவில்லை என்பது அவனுக்கு புரிந்தது. அவனது கையை மெதுவாக அவள் இடை மீது வைத்தான். அவள் இப்போதும் உறங்குவது போல் நடிக்கிறாள். மெதுவாக அவள் இடையை வருடியபடியே அவள் இதழை அவன் நெருங்க சட்டென்று விழித்துக் கொண்டவள் பொய் கோபத்தோடு இடையை வருடும் அவனது கரத்தை தட்டிவிட்டாள். அஸ்வினை மறக்க எனக்கு டைம் வேணும்னு கேட்டேன்ல என்று கோபமாக கூறியவள் நெருங்கி படுத்திருப்பவனிடமிருந்து விலகி படுக்க அவள் இடையை சுற்றி வளைத்து அவளை அப்படியே கோரி தன் மார்பில் போட்டான். மிஸ்டர் அனல் என்று அவள் ஏதோ கூற வர அவள் உதட்டில் அழுத்தி முத்தமிட்டவன் உதட்டில் பதிந்த இதழை மெதுவாக அகற்றி அவள் கழுத்தில் அழுத்தி முத்தமிட்டான். அவளால் எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. அவன் இதழ்கள் அவள் உடலில் எங்கெங்கோ பதிந்தது.
அவன் கரம் ஒரு வீணை போன்று அவள் மேனியை மீட்டியது. தன்னை மறந்தவள் அவனது அணைப்பில் அவனது வருடலில் முத்தங்களில் சொக்கிப் போய் விழி மூடி கிடக்க அவள் மனத்திரையில் வந்து நின்று அவளை பயமுறுத்தினான் அஸ்வின். அவனது முகம் மட்டுமா மனத்திரையில் தெரிகிறது? ஏதேதோ நினைவுகள் மனத்திரையில் ஓடி வர அலறி அழுதபடி துள்ளி எழுந்தாள் மலர். அந்த ஏசியிலும் அவளுக்கு வேர்த்து கொட்டுகிறது. அனல்வேந்தனின் முகம் கூட இப்போது அவளுக்கு அஸ்வினின் முகமாக தெரிய அவள் வாய் விட்டு கத்தியபடியே மயங்கி படுக்கையில் வீழ்ந்தாள். ஆடிப்போனவன் டீப்போ மீது இருந்த தண்ணீரை எடுத்து அவள் முகத்தில் தெளிக்க மெதுவாக விழிகளை திறந்தவள், அஸ்வின், நீ எப்படி ரூமுக்குள்ள வந்த என்று கேட்டபடியே அவனை தள்ளி விட்டு விட்டு எழுந்து ஓடி அறை வாசலுக்கு வந்தாள். கதவை திறக்க அவள் முயல எங்கே அவள் கதவை திறந்து வெளியே ஓடுவாளோ, தன் அப்பா அம்மாவுக்கு விஷயம் தெரிந்து விடுமோ என்று பயந்தவன் பாய்ந்து வந்து அவளை வாரி அணைத்துக் கொண்டான். மலர், நான் அஸ்வின் இல்ல, அனல் என்று அவன் நான்கைந்து முறை கூறிய பிறகுதான் அது அஸ்வின் அல்ல அனல் என்பதை அவள் மனம் நம்பியது. நீங்களா? அஸ்வின் மாதிரி இருந்ததே என்றவள் சோர்ந்து போய் அவன் தோளில் சாய அவளை அப்படியே தூக்கி கொண்டு வந்து படுக்கையில் கிடத்தும் போது மலரை பொறுமையாக கையாளாவிடில் அது ஆபத்து என்பது அவனுக்கு தெளிவாக புரிந்தது. அதே நேரம் அஸ்வினால் அவளுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என்பதையும் அவன் மனம் ஆராய ஆரம்பித்தது. ஏதோ தவறு நடந்திருக்கிறது. என்ன நடந்திருந்தாலும் அவள் மீது தான் வைத்திருக்கும் பாசம் உண்மை, உயிராக அவளை நேசிப்பது உண்மை. அதில் எந்த மாற்றமும் ஒருபோதும் வரப்போவதில்லை என்பதை அவளுக்கு உணர்த்தி அவள் மனம் தன்னை ஏற்க உதவுவது என்ற முடிவுக்கும் வந்தான். அவள் கூந்தலை மெல்ல வருடியவன், நீ தூங்கு, நான் பக்கத்துலதான் இருக்கேன், ரூமுக்குள்ள என்ன தவிர யாரும் வரமாட்டாங்க என்று கூற அவள் மெல்ல விழிகளை மூடினாள். அவள் ஆழ்ந்து உறங்கும் வரை அவள் கூந்தலை வருடியவன் அவளை அணைத்தபடியே படுத்துக் கொண்டான். மறுநாள் காலை மலர் எழும்போது அவளை அணைத்தபடி படுத்திருக்கிறான் அனல்வேந்தன். விழித்துதான் இருக்கிறான். குட் மார்னிங் என்று அவன் கூற, சாரி என்றாள் மலர். சாரியா? எதுக்கு? நேத்து நைட்டு சாரி, உங்க முகம் அஸ்வின் முகம் மாதிரி தெரிஞ்சது, அதுதான். உயிர் காதலனை பார்த்து ஒரு காதலி இப்படி அலறி அழுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். அனல்வேந்தன் கேலியாக கூற, உயிர் காதலனே தான், அதுக்காக கல்யாணத்துக்கு பிறகு அவனோட நெருக்கம் காட்டவா சொல்றீங்க? கோபமாக கேட்டாள் மலர். ஓகே, தேவையில்லாத விஷயத்த சொல்லி நீயும் நானும் சண்டை போட்டுக்க வேண்டாம். நீ இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகலையா? ம், போகணும். அப்ப எந்திரி, டைம் எட்டு ஆயிடுச்சு. எட்டு ஆயிடுச்சா? அவன் அவளை விடுவிக்க அவள் எழுந்து கொண்டாள். இனி என்கிட்ட இப்படி நெருக்கம் காட்டாதீங்க பிளீஸ். மீண்டும் தான் இப்படி நடந்து கொள்வோமோ என்ற பயம்தான் அவள் வார்த்தைகளில் பிரதிபலித்தது. பயப்பட வேண்டாம், இனிமே நான் இப்படி நடந்துக்க மாட்டேன். உன்னுடைய உடலும் மனமும் என்னை ஏத்துக்கிற வரைக்கும் வெயிட் பண்றேன்.
Thanks என்றவள் குளியல் அறைக்கு சென்றாள். மருத்துவமனையை அடைந்த மலர் காரை பார்க் செய்யும் போதுதான் அஸ்வின் அவனது காரிலிருந்து இறங்கி வருவதை கண்டாள். பொசுக்கென்று அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. ஒரு வாரம் டைம் தருவதாக சொல்லிவிட்டு இன்றே வந்து நிற்கிறானே. காரின் கதவை திறந்து கொண்டு இறங்கியவள் தன்னை நோக்கி வரும் அஸ்வினை பார்த்து, இன்னும் ஒரு வாரம் ஆகலையே கோபமாக கேட்டாள். நான் அதை பத்தி பேச வரல, எனக்கு உடம்பு முடியல, உன்கிட்ட காட்டலான்னு வந்தேன். இங்க வேறையும் டாக்டர்ஸ் இருக்காங்க. அது இருப்பாங்க, ஆனா பிடிச்ச டாக்டர் கிட்ட தானே உடம்ப காட்ட முடியும். அவனது பேச்சு அவளுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. சரி, போய் டோக்கன் எடுத்துட்டு வெயிட் பண்ணுங்க. நோ, அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்ல, ஆபீஸ் போகணும். முதல் ஆளா நீ என்ன செக் பண்ணிட்டு அனுப்பிடு. அது எப்படி அஸ்வின்? கோபமாக கேட்டவள் இவனை உடனே அனுப்பி விடுவதுதான் தனக்கு நல்லது என்று நினைத்து சரி வா என்று கூறிவிட்டு நடந்தாள். வெளியே காத்திருக்கும் நோயாளிகளிடம் சாரி எமர்ஜென்சி என்று கூறிவிட்டு அஸ்வினோடு அறைக்குள் வந்தாள். உட்காரு என்று இருக்கையை அவள் காண்பிக்க இருக்கையில் அமர்ந்த அஸ்வின் சட்டை பட்டனை கழட்ட, பட்டனை ஏன் கழட்டுற அஸ்வின்? ஸ்டெதஸ்கோப் வச்சு செக் பண்ண மாட்டியா? அதுக்கு சட்டையை கழட்ட வேண்டிய அவசியம் என்ன? பரவாயில்ல, நீ சும்மா செக் பண்ணு என்றவன் விழிகளை அவள் மீது ஓடவிட, உனக்கு என்ன பண்ணுதுன்னு முதல்ல சொல்லு. பற்களை கடித்தபடி அவள் கேட்க, ஏதேதோ பண்ணுது மலர், அதையெல்லாம் உன்கிட்ட சொன்னா தீர்த்து வைப்பியா? அஸ்வின் விளையாடாத, வெளியில நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உடம்புக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு. காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு, தலை வலிக்குது, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது, நீயே செக் பண்ணி என்னன்னு கண்டுபிடி. விரைவாக அவனை அனுப்பிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஸ்டெதஸ்கோப்பை வைத்து அவள் பரிசோதிக்க ஆரம்பித்தாள். அவள் கரம் அவனது வெற்று மார்பை தொட்டதும், ரொம்ப சுகமா இதமா இருக்கு மலர் என்றவன் அவள் எதிர்பாராத நொடி அவளை கட்டி பிடித்து விட, அஸ்வின் என்று கத்தியவள் பலார் என்று அவன் கன்னத்தில் ஒரு அறையும் விட்டாள். ஏய் என்னடி, உன் போட்டோஸ் எல்லாம் என்கிட்ட இருக்குன்றத மறந்துட்டியா? அந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் அஸ்வின். நீ மட்டும் ஏதாவது ஒரு மீடியால அந்த போட்டோஸ போட்ட அன்னைக்கு உன்னுடைய கதை முடிஞ்சிடும். எங்க அப்பாவும் அனலும் உன்னை வெட்டி கூறு போட்டுடுவாங்க. அஸ்வின் அதிர்ந்து போனான். இவ்வளவு தைரியம் இவளுக்கு எங்கிருந்து வந்தது? அவள் கூறுவது சரிதான். அனல்வேந்தன் எப்படி என்று தெரியவில்லை. ஆனால் மாமா சத்தியமாக கொன்று விடுவார். அந்த பயம் அவனுக்கும் இருக்கவே செய்கிறது. அவுட்! வாசலை நோக்கி விரலை சூண்டி அவள் கூற ஏமாற்றத்தோடு எழுந்து வெளியே வந்து விட்டான் அஸ்வின். உன்னை சும்மா விடமாட்டேன்டி. அந்த அனல்வேந்தன் இருக்கிற தைரியத்துல தானே நீ இப்படி ஆட்டம் போடுற. அவன் உன்கிட்ட நெருங்கி வந்தாலும் உனக்கு என்னுடைய நினைவு தாண்டி வரணும். அவன் கூட உன்னை சேர விடவே மாட்டேன். அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். மனதில் கூறிக்கொண்டவன் மருத்துவமனை வாசலை நோக்கி நடக்க எதிரே முதியவர் வேடம் அணிந்து வரும் அனல்வேந்தனை கண்டதும், இந்த கிழவனுக்கு தானே அன்னைக்கு மலர் காசு கொடுத்தா, தனக்குள் கூறிக்கொண்டவன் வேண்டுமென்றே அனல்வேந்தனை ஒரு இடி இடித்தான். முதியவர் வேடத்தில் இருந்ததால் தடுமாறுவது போல் நடித்தான் அனல். டேய் கிழவா, பாத்து போடா என்று கூறிவிட்டு அவனை தாண்டி நடந்தான் அஸ்வின். உனக்கு இருக்குடா தனக்குள் கூறிக்கொண்ட அனல்வேந்தன் மலரின் அறையை நோக்கி நடந்தான். தன் இருக்கையில் அமர்ந்து படபடத்துக் கொண்டிருக்கும் மனதை சீராக்க முயலும் போதும் தான் எப்படி அஸ்வினிடம் இப்படி பேசினோம் என்று நினைத்து வியந்தாள் மலர். இத்தனை காலம் அந்த புகைப்படங்களை காண்பித்து அல்லவா தன்னை அவன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தான். அந்த புகைப்படத்திற்கு பயந்து அல்லவா அவனை காதலிப்பதாக கூறியவள் அவனை மணந்து கொள்ளவும் தயாரானாள். ஆனால் இன்று எப்படி அந்த பயம் விலகி தைரியம் உருவானது? அவள் மனத்திரையில் புன்னகையோடு வந்து நின்றான் அனல்வேந்தன். சிரித்து கொண்டவள் டோக்கன் எண்ணை அழுத்தி நோயாளிகள் ஒவ்வொருவரையாக பார்க்க ஆரம்பித்தாள். பகுதி பதினாறு நிறைவடைந்தது. பகுதி பதினேழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.